வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். பூகோள அரசியல் களத்தில் ஏற்கனவே போதும் போதுமென பிரச்சனைகள் உள்ள தெற்காசிய பிராந்தியத்துக்கு புதியதொரு பிரச்சனையாக இந்தியாவின் மேற்கு வங்காள மாநிலத்தில் கொத்தாக வெடித்துள்ள நிபா வைரஸ் தொற்று உருவாகியுள்ளது. இப்போது இந்த நிபா வைரஸ் தொற்று அச்சுறுத்தல் இலங்கையின் சுகாதார அதிகாரிகளையும் எச்சரிக்கை அடைய வைத்திருக்கிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கொரோனா தொற்றால் இலங்கை அல்லாடியிருந்தது. அதற்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தீவிரமான பொருளாதார நெருக்கடி மற்றும் அரசியல் கிளர்ச்சியால் அந்த தீவு அல்லாடியது. அதன் பின்னர் தித்வா சூறாவளி உட்பட்ட அடுத்தடுத்த அடிகள் கிட்டிய நிலையில் இந்த நிலவரங்கள் இலங்கைக்கு சவாலே சமாளி என்ற ஒரு நிலைமையை உருவாக்கி அதனை தொடர வைக்கும் பின்னணியில்தான் இப்போது இந்திய பெரியனர் வீட்டில் வெடித்த நிபா வைரஸ் தொற்றால் வேறு வழியின்றி Sri Lanka வின் அதிகாரிகளும் முன்னெச்சரிக்கைகளை நடைமுறைப்படுத்த தலைப்படுகின்றார்கள். விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கிடையே பரவும் நிபா வைரஸ் தொற்றை தடுக்க கொரோனா போல தடுப்பூசிகள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்ற ஒரு விடயமும், இந்த நிபா வைரஸ் காய்ச்சலை குணப்படுத்த எந்த சிகிச்சையும் இல்லை என்ற விடயமும் மேற்கு வங்கத்தில் உருவாகியுள்ள இந்த நிபா வைரஸ் தொற்றை இப்போது இலங்கைக்கும் அது அச்சமாக விரவ விட தலைப்படுகின்றது. இந்த நிபா அச்சத்துக்கு மத்தியில் இலங்கையின் அப்பால் உள்ள வங்காள விரிகுடா மற்றும் இந்து சமுத்திரத்தை கடந்து அமெரிக்காவின் ஆப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி கப்பல் தலைமையிலான பெரும் கடற்போரணி இப்போது மத்திய கிழக்குக்கு நுழைந்து விட்டதால், குறிப்பாக ஈரானுக்கு அண்மையில் நகர்ந்து விட்டதால் அடுத்து என்ன நடக்குமோ என்ற இன்னொரு அச்சமும் மறைமுகமாக இலங்கை தீவையும் தீண்ட காத்திருக்கின்றது. இதேபோல சீனா தைவானை தாக்கினால் அதனை தடுக்க ஜப்பான் இராணுவ ரீதியாக தலையிடும் என ஜப்பானின் புதிய பிரதமர் சானே தகைச்சி தெரிவித்த கருத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை கொதிநிலைப்படுத்தியுள்ளதால் இந்த இரண்டு நாடுகளுக்கும் நண்பனாக இருக்கக்கூடிய இலங்கைக்கும் இது ஒரு மறைமுக சிக்கல்களை தோற்றுவித்த நிலையில்தான் ஜப்பானும் சீனாவும் மீண்டும் தமது ராஜதந்திர கொதிநிலைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. அந்த வகையில் நேற்று ஜப்பான் தனது சீன அன்பளிப்பான இரண்டு பெரிய ஃபெண்டா கரடிகளை மீண்டும் சீனாவுக்கு திருப்பி அனுப்பிய நிலையில் இப்போது இரண்டு நாடுகளும் தமக்கு இடையிலான விமான பயண போக்குவரத்து வழித்தடங்களையும் மூட தலைப்படுவது இலங்கைக்கும் புதிய சவாலாக மாறுகின்றது. இவ்வாறு இலங்கையைச் சூழ பதற்றங்கள் இருந்தாலும் உள்ளூர் அரசியல்வாதிகளின் அரசியல் பிசினஸ், அதாவது அரசியல் நகர்வுகள் வளமையான மழைக்கால இருட்டிலும் கொப்பிளக்க பாயாத மந்தியாக ஆஸ் யூஸ்வல் பாணியில் தொடர தலைப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த வருடம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதியன்று Sri Lanka வின் முக்கிய அரசியல்வாதிகளில் ஒருவரும் Sri Lanka வின் முன்னாள் அரசு தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்தி இடம்பெற்ற கைது பரபரப்பு நாடகத்துக்கு ஒத்த இன்னொரு பரபரப்பு நாடகம் இன்று பிற்பகல் அவரை மையப்படுத்தி மீண்டும் இடம்பெறுமா, அல்லது இன்று பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு மீண்டும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் ரணிலின் வழக்கு புதிய பரபரப்புகளை தோற்றுவிக்காமல் தணியுமா என்பதும் ஒரு முக்கியமான விடயமாக உள்ளது. இந்த பதிவை நீங்கள் பார்க்கும்போது அந்த முக்கியமான விடயத்துக்குரிய ஒரு விடையை தற்காலிகமாக நீங்கள் உடனடி செய்திகளின் வாயிலாக கொண்டிருக்கக்கூடும். Sri Lanka வின் தற்போதைய சட்டமா அதிபர் முன்னாள் அரச தலைமைகளுக்கு எதிரான வழக்குகளில், அதாவது ராஜபக்ஷ அதிகார மைய முகங்கள் அல்லது ரணில் போன்ற முகங்கள் தொடர்பான வழக்குகளில் தீவிரம் காட்டுவதில்லை என Anura Kumara Dissanayake அரசாங்கத்திற்கு ஒரு மறைமுக விசனமும் சீற்றமும் உள்ள நிலையிலும், அந்த சீற்றமும் மறைமுக அழுத்தங்களும் அதிகரிக்கும் நிலையிலும் ரணிலின் வழக்கு மீண்டும் இன்று விசாரணைக்கு வருவது இன்னொரு விடயம். இந்த பின்னணியில் தனது மனைவியின் லண்டன் பட்டமளிப்பு விழாவுக்கு இலங்கையர்களின் வரிப்பணத்தில் பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ரூபா அரச நிதியில் அவர் லண்டனுக்கு சென்றதான எழுந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு இன்று மீண்டும் உற்றுநோக்கலுக்கு மாறுவது இன்னொரு விடயம். இவ்வாறாக ரணில் விக்ரமசிங்கவின் பரபரப்புக்கு மத்தியில் இந்த வருடமும் வழமை போல Sri Lanka வின் பிப்ரவரி நான்கு சுதந்திர தினம் தமிழர் தாயக பகுதிகளில் கரிநாள் பிரகடனத்துடன் கடக்க தயாராவதை யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் விடுத்த போராட்ட அழைப்பு ஆதாரப்படுத்துகின்றது. இதே சமகாலத்தில் இலங்கை தீவு தனது சுதந்திரத்தை கடந்த வருடங்களைப் போல இந்த வருடமும் கடக்க தலைப்பட்டாலும் அந்த தீவில் வாழும் தமிழர்களின் அரசியல் வேணவா தொடர்ந்தும் ஒரே தாய் வயிற்று பிள்ளைகள் என்ற நவ நல்லிணக்க ஈரச்சாக்கால் அமுக்கப்படுவதும் இந்த முறையும் நடக்கும் என்பது வேறு ஒரு விடயம். தமிழர்களுக்கு அப்பால் சிங்களவர்களாயினும் அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் இலங்கை தீவில் கவனிப்பு வேறு என்பதைத்தான் அண்மையில் கம்பகா பகுதியில் Sri Lanka காவல்துறை அதிகாரிகளின் குழுவால் தாக்கப்பட்ட முப்பத்தி மூன்று வயதான கத்தோலிக்க மதகுருவான மிலான் பிரியதர்ஷனாவின் கதியும் சொல்லாமல் ஒரு செய்தியை சொல்கிறது. இந்த மதகுரு இந்த தாக்குதலால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் இந்த தாக்குதலுக்காக பௌத்த அமைப்புகள் பெரிதாக குரல் கொடுக்கவில்லை. ஆனால் அதே பௌத்த அமைப்புகள் பங்களாதேஷில் உள்ள பௌத்த மதத்தலங்கள் தாக்கப்படுவதான கண்டனத்துக்காக நேற்று கொழும்பில் உள்ள பங்களாதேஷ் தூதரகம் முன்றலில் ஒன்று கூடி போராடிய காட்சிகள் எல்லாம் தெரிந்தன.
திருமலையில் தடுப்பு காவலில் உள்ள கசப்ப தேரரின் சுகையீன நாடகத்தை ஏதோ உயிராபத்து ஐசி சிகிச்சை போல காட்ட தலைப்படும் இந்த கடும்போக்கு பௌத்த முகங்கள் இப்போது பங்களாதேஷில் உள்ள பௌத்த தலங்களுக்காக போராட்ட குரலை உயர்த்தினாலும் உள்ளூரில் கிறிஸ்தவ மதகுரு ஒருவர் ஆறு சிஐடிகளால் ஆறு காவல்துறை அதிகாரிகளால் தாக்கப்பட்ட விடயத்தில் தொடர்ந்து மௌனத்தை தான் சாதிக்க தலைப்படுகின்றனர். ஆனால் இதே சமகாலத்தில் மதப்பணிக்காக உந்துருளியில் சென்ற மிலன் பிரியதர்சன என்ற கத்தோலிக்க மதகுருவை துரத்தி சென்ற Sri Lanka காவல்துறையின் உந்துருளி பிரிவு அதிகாரிகள் அவரை வளையங்கட்டி தாக்கி மருத்துவமனையில் அனுமதிக்க வைத்தாலும் இந்த விடயத்துக்காக பௌத்த அமைப்புகள் குரல் கொடுக்காத தன்மை நீடிக்கின்றது. எனினும் இந்த விடயத்தில் சுதாகரித்த Sri Lanka காவல்துறை குறித்த அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்து நாளை வரை அவர்களை தடுப்பு காவலில் வைத்திருந்த விடயமும் தெரிகிறது. கத்தோலிக்க மதகுரு மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கான நோக்கம் இன்னும் தெளிவாக தெரிய வரவில்லை என்றாலும் இது பௌத்தம் தவிர்ந்த இலங்கையில் உள்ள ஏனைய மதங்களுக்கு எதிரான குறிகளுடன் தொடர்புடைய விடயம் என்பது பகிரங்கமானது. தற்போது இந்த சம்பவத்தை மையப்படுத்தி Sri Lanka வின் கத்தோலிக்க திருச்சபை ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்ய திட்டமிட்டாலும் இதே கத்தோலிக்க திருச்சபை தமிழர்கள் என்ற விடயம் வந்துவிட்டால், அதாவது தமிழ் கத்தோலிக்கர் மீதான ஒடுக்குமுறை என்ற ஒரு விடயம் வந்துவிட்டால் தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்ற கருத்தியலின் வடிவில் இனத்துவ ரீதியில் தான் செயல்படும் என்பதும் வெளிப்படையான இன்னொரு விடயம். இதற்கிடையே அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு Sri Lanka வின் நான்கு முக்கிய பௌத்த பீடங்களான மல்வத்த, அஸ்கிரிய, அமரபுரம் மற்றும் ராமனிய நிகாயா ஆகியவற்றின் தலைகள் எழுதிய ஒரு கூட்டு கடிதத்தில் நாட்டுக்குரிய ஆடிட்டர் ஜெனரல் எனப்படும் நிரந்தர கணக்காய்வாளர் நாயகத்தின் பொறுப்புக்கு ஒருவரை நிரந்தரமாக நியமிப்பதில் நீடித்து வரும் தாமதம் குறித்து கவலை தெரிவித்ததுடன் தற்போது கணக்காளர் நாயக திணைக்களத்தில் மூத்த அதிகாரியாக உள்ள தர்மபால கம்மன் பிலவை அந்த பொறுப்பில் நியமிக்குமாறு ஒரு அழுத்தத்தை வழங்கியும் உள்ளன. மகாநாயக்க தேரர்கள் எடுத்த இந்த முடிவு தற்போது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பௌத்த பீடங்களுடனான இழுபறி விடயத்தில் டீலா நோடீலா என்ற தெரிவுகளை உருவாக்க தலைப்படுகின்றது. ஏற்கனவே இந்த பொறுப்பில் தனக்கு பிடித்த ஒரு இராணுவ கேணல் முகத்தை அமர்த்த அனுர எடுத்த முடிவுக்கு தமிழரசின் சார்பாக அரசியலமைப்பு பேரவையில் இருந்த சிவஞானம் ஸ்ரீதரன் வழங்கியதாக கூறப்பட்ட ஆதரவு வாக்கு இப்போது தமிழரசு கட்சியில் ஒரு கொதிநிலையை உருவாக்கி அதனை நீட்சிப்படுத்தும் நிலையில் Sri Lanka வுக்குரிய கணக்காளர் நாயகம், அதாவது ஆடிட்டர் ஜெனரல், இன்னமும் நிரந்தரமாக நியமிக்கப்படவில்லை என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆனால் ஸ்ரீதரன் அரசாங்கத்திற்கு ஆதரவாக இந்த விடயத்தில் இருந்ததாக கூறப்பட்ட போதிலும் அதே அரசியலமைப்பில் அனுரவுக்கு ஆதரவான அந்த கேணல் முகத்துக்கு அதிக வாக்குகள் கிட்டாததால் கேணலை Sri Lanka வின் ஆடிட்டர் ஜெனரலாக கொலு அமர்த்தும் அனுரவின் திட்டம் இறுதியில் சொதப்பிய நிலையில் இப்போது அனுரவுக்கு பௌத்த பீடங்கள் யாரை நியமிக்க வேண்டும் என்ற செய்தியை அனுப்பியுள்ளன. இதனால் இந்த முடிவை ஏற்பதா, அதாவது பௌத்த பீடங்கள் குறிப்பிடும் அவரை இந்த கணக்காளர் நாயகம் பதவிக்கு இருத்துவதா இல்லையா என்பது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு புதிய அழுத்தமாக மாறுகின்றது. அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரை அவர் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வைத்து தெரிவித்த பௌத்தர்களின் வடபதி சில் அனுஷ்டானம் குறித்த பயணம் இல்லையென்றால் அது குறித்த விசனம் பௌத்தர்களை, குறிப்பாக கடும்போக்கு பௌத்தர்களை சீற்றப்படுத்திய நிலையில் பௌத்த பீடங்கள் தற்போது பரிந்துரைக்கும் தர்மபால கம்மன்பிலவை அனுர நாட்டின் கணக்காளர் நாயகமாக பரிந்துரைக்காமல் போனால் சிக்கல் வரக்கூடும் என்பதும் இன்னொரு எதிர்பார்ப்பு. இந்த பின்னணியில் தித்வா சூறாவளியால் சேதமடைந்த பௌத்த தலங்களை விரைவாக நிர்மாணம் செய்வதற்கென அரசாங்கம் நகர்த்தி கொள்ளும் பிளான் பி திட்டங்கள் நேற்று அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் ஒரு தேசிய திட்டமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று கம்பளை போதிராம விகாரை மற்றும் மாத்தளை கவத யமுன ரஜமகா விகாரை ஆகிய இடங்களிலிருந்து அனுர தலைமையில் இந்த திட்டம் பகிரங்கப்படுத்தப்பட்ட போது கிவிலோயா திட்டம் மற்றும் அதற்குரிய மகாவலி அதிகார சபையை எதிர்க்கும் தமிழர்களுக்கும் மலையக தமிழர்களுக்கும் அனுர ஒரு மறைமுகமான கராரான செய்தியை வழங்கியிருக்கின்றார். மலைநாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த ஆண்டு ஒரு சிறப்பு அதிகார சபை நிறுவப்படும் என்ற செய்தியை பகிரங்கப்படுத்திய அனுரகுமார திசாநாயக்கா மலையகத்தின் விவசாயம், நீர்ப்பாசனம், வனவள பாதுகாப்பு மற்றும் மீள்குடியேற்றம் தொடர்பான அனைத்து திட்டங்களையும் இந்த புதிய அதிகார சபைதான் மேற்கொள்ளும். இந்த விடயங்களை செய்வதற்கு அந்த அதிகார சபைக்கு, அதாவது புதிய அதிகார சபைக்கு அதிகாரம் வழங்கப்படும். இந்த அதிகார சபையால் அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்கள் மற்றும் யுக்திகளை, தந்திரோபாயங்களை யாராவது மீறினால் அந்த தரப்புகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க அதே அதிகார சபைக்கு அதிகாரம் இருக்கும் என்றும் அனுர கராராக கூறியிருக்கின்றார். இந்த விடயம் தமிழர்களின் அரசியல் பரப்பில் தற்போது தீவிரமான பேசு பொருளாக மாறியுள்ள மணலாற்றை மையப்படுத்திய Sri Lanka வின் கிவிலோயா திட்ட எதிர்ப்புக்கும் அதேபோல மலையக தமிழர்களின் உரித்து குரல்களுக்கும் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களை வீழ்த்துவது போல அனுரகுமார திசாநாயக்க ஒரு செய்தியை சொல்வதாக தெரிகின்றது. அந்த வகையில் பார்த்தால் அனுர நேற்று மலையகத்தில் வைத்து தெரிவித்த இந்த செய்தி மறைமுக எச்சரிக்கையாக தமிழ் பேசும் மக்களுக்கு வருகின்றது. மணலாற்றில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கள குடியேற்றங்களுக்கு சுழி போடுவதாக கிவிலோயா திட்டம் பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்தில் தமிழர்களின் இனப்பரம்பல் மாற்றப்படும் என்ற எச்சரிக்கைகளும் எழுந்துள்ளன. இவ்வாறான ஒரு நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நிறுவப்பட்ட Sri Lanka வின் மகாவலி அதிகார சபைக்கும் தாம் விரும்பிய பிரதேசத்தில் காணிகளை கையகப்படுத்துவதற்கும் அங்கு புதிய குடியேற்றங்களை உருவாக்கிக் கொள்வதற்கும் அந்த குடியேற்றங்களில் குடியேறும் மக்களுக்கு காணிகளை பகிர்ந்தளிப்பதற்கும் அந்த இடங்களில் நீர்ப்பாசன மின் உற்பத்தி அணைகள் உட்பட்ட உட்கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் அவற்றை பராமரிப்பதற்கும் அதிகாரம் உண்டு என அனுரவும் கராராக சொல்ல தலைப்படுகின்றார்.
ஆரம்பத்தில் ஜே ஆர் ஜெயவர்தனாவின் அரசாங்கம் மகாவலி திட்டத்தின் கீழ் சிங்கள பகுதிகளில் காணிகளை பகிர்ந்த போது தேசிய இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவற்றை பகிர்வது என்ற கொள்கை முடிவு எடுக்கப்பட்ட போது தென்னிலங்கையில் அது பிரச்சனையாக பார்க்கப்படவில்லை. ஏனென்றால் எப்போதுமே இலங்கை தீவின் பெரும்பான்மை வகிபாகமாக சிங்களவர்கள் இருப்பதால் அது எப்போதுமே பிரச்சனை இல்லை. ஆனால் கிவுல்ஓயா திட்டத்தில் தேசிய இன விசாரத்தின் அடிப்படையில் தமிழர் நாயகத்தின் காணிகள் மணலாற்றில் பகிரப்பட்டால் அங்கு முக்கால் பங்கு காணிகள் சிங்களவர்களுக்கும் மிகுதியாக இருக்கக்கூடிய கால் பங்கு காணிகள் தான் தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகிரப்படக்கூடும் என்பது ஒரு அச்ச நிலையாகும். அங்கு முக்கால் பங்கு சிங்களவர்கள் பகிரப்பட்டால் அவற்றை பெறுவதற்கு வெளியிலிருந்து சிங்கள மக்கள் கொண்டு வரப்பட வேண்டிய தேவை எழுந்தால் அங்கு ஒரு புதிய திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம் வரும் என்பதே தமிழர்களின் கவலையாகவும் கரிசனையாகவும் உள்ள நிலையில்தான் அனுரவும் தனது நேற்றைய உரையில் மகாவலி அதிகார சபைக்குள்ள அதிகாரங்களையும் அதேபோல மத்திய அரசின் அதிகாரங்களை தமிழர்கள், அது வடக்கு கிழக்காக இருந்தாலும் சரி மலையகமாக இருந்தாலும் சரி, தமிழர்கள் தொட முடியாது என்ற செய்தியை சொல்லியிருப்பதாகவே தெரிகின்றது. அந்த வகையில் மலையகத்தில் உருவாக உள்ள புதிய அதிகார சபையும் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட மகாவலி அதிகார சபையும் தமிழர்களுக்கு என்றென்றும் கண்டங்களை உருவாக்கும் என்ற மறைமுக செய்தியைத்தான் நேற்று அனுரகுமார திசாநாயக்கா மலையகத்தில் பௌத்த தலங்களின் மீள் கட்டுமானம் தொடர்பான நிகழ்வில் சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார். இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவின் விமானந்தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் தலைமையிலான கடற்போரணி ஆர்மடா மத்திய கிழக்கு கடற்பிராந்தியத்துக்குள் நுழைந்துள்ளதால் இந்த பிராந்தியத்தில் அமெரிக்க படையை இருப்பு தற்போது வலுவாகியுள்ளது. ஏற்கனவே அமெரிக்க கடற்படையின் நாசகாரி கலங்கள் வளைகுடா மற்றும் செங்கடலில் நிலை கொண்டுள்ள நிலையில் இந்த புதிய ஆர்மடா மத்திய கிழக்குக்கு நகர்ந்துள்ளது. இப்போது ஈரான் மீதான அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் உயர்மட்ட ஆலோசகர்களுடன் பரிசீலனைகளை நடத்துவதாக தெரிகின்றது. இந்த ஆர்மடாவில் அமெரிக்காவின் எஃப் ஏ எயிட்டீன் மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களின் படைப்பிரிவுகள் கொண்ட ஸ்குவாட்ரன்கள் இருப்பதால் இந்த நகர்வுகள் உற்று நோக்கப்படுகின்றன. இந்த ஸ்குவாட்ரன்கள் இப்போது ஒரு பயிற்சியை தொடங்கியுள்ளன. இந்த பயிற்சிக்கு பின்னர் என்ன நடக்கும் என்பது உற்று நோக்கப்படும் ஒரு விடயமாக மாறியுள்ளது. இதற்கிடையே ஈரான் தாக்கப்பட்டால் அரேபிய தீபகற்பத்தில் உள்ள அமெரிக்க தளங்கள் தாக்கப்படும் என ஈரான் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவின் எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையிலும் தமது வான்வழி அல்லது நீர்நிலைகள் பயன்படுத்தப்பட அனுமதிக்கப்பட மாட்டாது என எமிரேட்ஸ் எனப்படும் அமீரக நாடுகள் மீண்டும் குறிப்பிடுகின்றன. இவை மத்திய கிழக்கு நிலவரங்கள். அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவின் மினியாபோலிஸ் நகரில் இந்த மாதம் ரெனிகுட் என்ற பெண்ணும் அலெக்ஸ் பிரெட் என்ற ஆணும் மத்திய அரசின் குடியேற்றம் மற்றும் சுங்கத்துறை அதிகாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னரான முருகல் நிலைக்கு மத்தியில் டொனால்ட் ட்ரம்ப் அடிக்கடி மோசடி பெண் என கண்டனம் செய்யும் ஜனநாயக கட்சியின் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினரான இல்ஹான் ஒமார் மீது நேற்று மினியாபோலிஸ் நகரில் வைத்து ஒருவர் அடையாளம் தெரியாத திராவகத்தை தெளிக்க முயன்ற சம்பவம் புதிய பரபரப்பை உருவாக்கியுள்ளது. நேற்று இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் இல்ஹான் ஒமார் உரையாற்றிய போது திடீரென அவரை நோக்கி சென்ற குறித்த நபர் நோயாளர்களுக்கு மருந்து ஏற்ற பயன்படுத்தும் சிரிஞ்ச், அதாவது ஊசியை பயன்படுத்தி அடையாளம் தெரியாத திரவத்தை அவர் மீது தெளிக்க முற்பட்டிருக்கின்றார். பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட இந்த நபர் ஐம்பத்தைந்து வயதான அந்தோனி காஷ்மீர் சாக் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே மினியாபோலிஸ் நகர் உட்பட்ட மினசோட்டா மாநிலத்தின் நிலைமையை தணிக்க தான் முயற்சிகளை செய்யப்போவதாக அரசு தலைவர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அத்துடன் கூட்டாட்சி முகவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட அலெக்ஸ் பிரெட்டி ஒரு கொலையாளி என தான் நம்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ட்ரம்பின் இந்த கருத்தானது அவரது வெள்ளை மாளிகை அதிகாரிகள் அலெக்ஸ் பிரெட்டியை ஒரு கொலையாளியாக சித்தரிக்கும் விடயத்துக்கு முரணானதாக வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்க மத்திய அரசின் குடியேற்றம் மற்றும் சுங்கத்துறையின் புலனாய்வு பிரிவின் முகவர்கள் இத்தாலியில் அடுத்த மாதம் ஆரம்பிக்கவுள்ள வின்டர் ஒலிம்பிக் எனப்படும் குளிர்கால ஒலிம்பிக் போட்டியின் பாதுகாப்புக்கு செல்வார்கள் என்ற விடயம் இத்தாலியிலும் ஒரு அரசியல் சிக்கலாக உருவாகியுள்ளது. பிப்ரவரி ஆறாம் தேதி மிலானில் ஆரம்பிக்கவுள்ள குளிர்கால ஒலிம்பிக் போட்டி நிகழ்வில் அமெரிக்காவின் துணை அரசு தலைவர் ஜே டி வான்ஸும் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவும் பங்கெடுக்க உள்ள நிலையில் அவர்களை பாதுகாக்கும் மெய்ப்பாதுகாவலர் குழுவில் இந்த ஐஸ் பாதுகாப்பு பிரிவும் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இத்தாலியில் இது ஒரு சீற்றமாகவும் பதற்றமாகவும் உருவாகியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்துடன் நட்புறவாக இருக்கும் நாடுகளில் இத்தாலியின் தீவிர வலதுசாரி அரசாங்கமும் ஒன்று என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதுதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.